Samantha myositis அப்படிங்கிற ஒரு வகை தோல் நோயால் பாதிப்படைஞ்சிருக்காங்க. சமந்தா வந்து சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் சில மாதங்களாகவே சமந்தா வந்து எந்த ஒரு போஸ்ட்டுமே போடலை. ரசிகர்களும் ஷாக் ஆகியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சமந்தா வந்து மயோசிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு தோல் நோயால் பாதிப்படைஞ்சிருக்காங்க. இந்த நோய் வந்து சில நாட்களில் சரியாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினச்சிருக்காங்க. ஆனால் அவங்க நினச்ச நேரத்தில் சரியாகாததால் ரசிகர்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் மூலமாக தெரியப்படுத்தியிருந்தாங்க. சமந்தா வந்து இப்போ ரீசெண்டாக யசோதா அப்படிங்கிற திரைப்படத்தில் வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த திரைப்படத்திற்கான ப்ரமோஷன் விழா வந்து இப்போ கூடிய சீக்கிரம் வந்து நடைபெற போகுது. அந்த ப்ரமோஷன் விழாவில் கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே குயிக்காக ரெக்கவர் ஆகி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சமந்தா வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க சொன்ன விஷயங்கள், நான் என்னோட பதிவில் சொன்ன மாதிரி தான், சில நாட்கள் நல்லாயிருக்கும், சில நாட்கள் ரொம்ப மோசமாக இருக்கும். நான் என்னோட இடத்துல இருந்து ஒரு ஸ்டெப்பாச்சும் முன்னாடி வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய நாட்கள் வந்து யோசிச்சிருக்கேன். ஆனால் திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது நான் வந்து ரொம்ப தூரம் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியும் நான் மட்டும் இதில் கிடையாது, பல பேர் பல விதமான போராட்டங்களோடு தான் வாழ்க்கையை கடந்துட்டுருக்காங்க. நானும் என்னோடய வாழ்க்கையில் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். நான் கூடிய சீக்கிரம் சரியாயிடுவேன், நான் இதிலேருந்து கண்டிப்பாக ஜெயிச்சு வருவேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. சில விமர்சனங்களை பார்க்கும்போது அவங்க வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சில ஆர்டிகிள்ஸில் லைஃப் த்ரெட்னிங் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தாங்களாம். எனக்கு யாரும் த்ரெட்னிங்லாம் பண்ணலங்க, நான் உயிரோடு தாங்க இருக்கிறேன். எனக்கு வந்திருக்கிறது ஒரு கஷ்டமான வியாதி தான், ஃபேஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் லைஃப் த்ரெட்னிங் அப்படின்னு சொல்கிறதுலாம் நியாயமில்லாத ஒரு வார்த்தை. நான் கண்டிப்பாக மீண்டு வருவேன், அதே புத்துணர்ச்சியோட ஸ்ட்ராங்காக திரும்ப வருவேன், நான் ஜெயிக்க பிறந்தவ, சாதிக்க பிறந்தவ அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. சமந்தா வந்து இந்த வகை நோயிலிருந்து சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்களும் நிறைய செலிப்ரிட்டிஸும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சமந்தா நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய யசோதா திரைப்படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.